பொன்னி சீரியலுக்கு எபிசோடில் சக்தி பிரீத்தி கிட்ட சொல்கிறாரு, ஆஃபீஸில் எதுவும் கிளைண்ட் எதுவும் வந்தாங்கன்னா மட்டும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. பிரீத்தி வந்து ரொம்ப வயித்தெரிச்சலோடய போகிறாங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கையை இவ வாழ்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு இவளை எப்படியாவது சக்தியை விட்டு துரத்தணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே போகிறாங்க. அதுக்கப்புறம் சக்தி வந்து பொன்னிக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ கச்சேரிக்கு போன எல்லாருமே வந்துடுறாங்க. உஷா வந்து ஷாக்காகி நிற்கிறாங்க, என்ன சாப்பாடு ஊட்டி விடுற அளவுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு, இவ என்ன சின்ன பிள்ளையா, இவளுக்கு எதுக்கு நீங்கள் ஊட்டி விட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி உஷா கேட்குறாங்க. அப்போ சக்தி சொல்கிறாரு, அவளால் சாப்பிட முடியல, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தான் நான் அவளுக்கு ஊட்டி விடுறேன், மற்ற எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. சந்திரசேகர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு. ஜெயா சொல்கிறாங்க, சரி நீ அவளுக்கு ஊட்டி விடு.
அப்போ
பொன்னி சொல்கிறாங்க, நானே சாப்பிட்டுக்கணும் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு. ஜெயா சொல்கிறாங்க, நாங்கெல்லாம் பார்க்குறோன்னா நீ அப்படி சொல்கிற, சரி ஊட்டி விட்டு தான் ஊட்ட, மொத்தமாக ஊட்டி விட்டுற, சாப்பிடட்டும், நம்ம எல்லாரும் ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரூமுக்கு போயிடுறாங்க.
அவ அடுத்த
சீனில் பொன்னி வந்து சந்திரசேகர்கிட்ட சொல்கிறாங்க, மாமா இப்படி எனக்கு சக்தி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு, எனக்கு தலைவாரி ஜடை பின்னி விட்டார், சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டார், சமையல் எல்லாமே அவர் தான் பண்ணார், எனக்கு காலில் சுளுக்கான கூட அவர் தாம்மா எடுத்து விட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சந்திரசேகர் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு. சக்தி வந்து கூடிய சீக்கிரத்தில் உன்னை மனைவியாக ஏற்றுக்குவாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பொன்னியும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.